தமிழகத்தில் லாக்அப் மரணங்கள் அதிகரித்து வரும் நிலையில் மக்களை காப்பாற்றும் தார்மீக கடமையிலிருந்து திமுக அரசு தவறிவிட்டதாக பாரதிய ஜனதா கட்சி தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் குறை கூறியுள்ளார். பாரதிய ஜனதா கட்சியின் மகளிர் அணி சார்பில் மாதிரி மகளிர் பாராளுமன்ற கருத்தரங்கம் சேலத்தில் இன்று நடைபெற்றது. அவசரநிலை பிரகடனப்படுத்தப்பட்டதன் 50வது ஆண்டு ஒட்டி நடத்தப்பட்ட இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினரும் பாரதிய ஜனதா கட்சி தேசிய மகளிர் அணி தலைவருமான வானதி சீனிவாசன் கலந்து கொண்டார். மாதிரி பாராளுமன்றத்தில் சிறப்பாக பேசிய மகளிருக்கு அவர் பரிசுகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் அவர் பேசியது: காங்கிரஸ் ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட அவசர நிலை காரணமாக அடிப்படை உரிமைகள் பறிக்கப்பட்டு லட்சக்கணக்கானோர் சிறையில் அடைக்கப்பட்டு கலை மற்றும் இலக்கியத்தின் சுதந்திரம் பறிக்கப்பட்டதன் 50வது ஆண்டை நினைவு கூறும் வகையில் நாடு முழுவதும் மாதிரி பாராளுமன்ற நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இன்ஸ்டாகிராமில் கருத்துக்களை சுதந்திரமாக தெரிவித்து வரும் இன்றைய இளைய தலைமுறையினருக்கு அவசரநிலை கால அடக்குமுறைகளை தெரிவிக்க வேண்டிய கடமை உள்ளது. அவசர நிலையின் போது நீதித்துறைக்கு அளிக்கப்பட்ட நெருக்கடி, இஸ்லாமிய ஆண்களுக்கு செய்யப்பட்ட கட்டாய கருத்தடை, அடிப்படை உரிமை பாதிப்பு உள்ளிட்டவற்றை இளைய தலைமுறையினரிடம் எடுத்துச் சொல்லும் வகையில் மாதிரி பாராளுமன்ற நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. கடந்த தேர்தலின் போது காங்கிரஸ் கட்சி வேட்பாளர்கள் அரசியலமைப்பு சட்ட பிரதிகளை கையில் எடுத்துக்கொண்டு பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். அதை பிரித்து படிக்கக்கூட அருகதை இல்லாத அளவிற்கு காங்கிரஸ் ஆட்சியில் அவசர நிலையின் போது பல்வேறு நெருக்கடிகள் கொண்டுவரப்பட்டன. அன்றைக்கு தமிழகத்தில் ஆளுங்கட்சியாக இருந்த திமுக இந்திரா காந்தியிடம் அரசை பறிகொடுத்தது. இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலினின் உயிரை காப்பாற்ற அவருடைய கட்சி நிர்வாகிகள் தங்கள் உயிரை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்பட்டது. மீண்டும் ஒரு சூழல் அப்படி வரக்கூடாது என்பதற்காகத்தான் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் அவசர நிலை குறித்து உண்மை அனைவருக்கும் தெரிவிக்கப்பட்டு வருகிறது. திமுக அரசுக்கு லாக்அப் மரணங்கள் புதிது அல்ல. திமுக ஆட்சி பொறுப்பேற்றதில் இருந்து தொடர்ச்சியாக லாக்அப் மரணங்கள் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன.
அதிமுக ஆட்சியில் தூத்துக்குடியில் ஒரு சம்பவம் நடந்தபோது இப்போதைய முதலமைச்சர் ஸ்டாலின் தன்னுடைய குடும்பத்துடன் தூத்துக்குடிக்கு சென்று முகாமிட்டு தொடர்ச்சியாக போராட்டங்களில் ஈடுபட்டார். ஆனால் இப்போது திமுக ஆட்சியில் குடிநீரில் மலம் கலப்பது தொடங்கி பட்டியல் இனத்தினர் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு வருகின்றனர். பெண்களுக்கு எதிரான குற்றங்களும் தொடர்ச்சியாக நிகழ்ந்து வருகிறது. மக்களை காப்பாற்றி சட்டம் ஒழுங்கை பராமரிக்கும் தார்மீக கடமையிலிருந்து திமுக அரசு தவறிவிட்டது. அரசியலமைப்புச் சட்டத்தின்படி எதிர்க்கட்சிகள் தங்களது கருத்துக்களை ஜனநாயக முறையில் தெரிவிக்கக்கூடிய போராட்டங்கள் கூட திமுக அரசில் அனுமதி வழங்கப்படுவதில்லை. மதுரையில் பாஜக மகளிர் அணி நடத்திய போராட்டத்தில் கலந்து கொண்டவர்களை கைது செய்து மாட்டுக் கொட்டகையில் அடைத்து கொடுமைப்படுத்தினர். இதேபோன்றுதான் பாமக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளையும் திமுக அரசு நடத்துகிறது. எதிர்க்கட்சிகளுக்கு அரசியலமைப்புச் சட்டம் அளித்த உரிமையை திமுக அரசு தொடர்ந்து மறுத்து வருகிறது. அரசியலுக்காக மத்திய அரசின் மீது திமுக தேவையற்ற குற்றச்சாட்டுகளை சொல்லி வருகிறது. மத்திய அரசு எந்த இடத்திலும் இந்தி கட்டாயம் என்று சொல்லவில்லை. பொதுவாகவே திமுக சொல்லும் எந்த விஷயத்திலும் உண்மைகள் இருப்பதில்லை. பொதுமக்களிடம் தங்களுடைய தவறுகளை மறைக்க மத்திய அரசின் மீது கோபம் வர வைக்கக்கூடிய முயற்சியில் திமுக அரசு தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது. கல்வி நிதி, மெட்ரோ நிதி என பல்வேறு நிதிகளை மத்திய அரசு வழங்கவில்லை என்பது தவறானது. நிதி கேட்பதற்கான உரிய ஆவணங்களை தருமாறு மத்திய அரசு கேட்கும்போது அதற்கு எந்த பதிலும் சொல்லாத திமுக அரசு வேண்டுமென்றே மத்திய அரசு மீது குற்றம் சாட்டி வருகிறது. 100 நாள் வேலை திட்டத்தில் நடக்கும் தவறுக்கு கேள்வி கேட்டால் அதற்கு பதில் சொல்வதில்லை. ஊழல் நடப்பது குறித்து கேட்டால் பதில் அளிக்க மறுப்பவர்களுக்கு எப்படி நிதி கிடைக்கும்? 2026 இல் திமுகவை வீட்டிற்கு அனுப்புவதுதான் தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதல் வேலை. அதை முடித்துவிட்டு மற்ற விஷயங்களை பேசிக்கொள்ளலாம். அடுத்த 2-3 மாதங்களில் தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய பலம் பொருந்திய கூட்டணியாக மாறும். 2026 சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெற்று திமுகவை வீட்டிற்கு அனுப்பும். பொதுமக்களை பாதிக்காத வகையில் மிக குறைந்த அளவிலேயே பைசா கணக்கில் ரயில் கட்டண கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. மாதந்தோறும் மின் கட்டணம் கணக்கீடு செய்யப்படும் என பொய் வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்த திமுக இதுவரை அந்த வாக்குறுதியை அமல்படுத்தவில்லை. மாறாக மின் கட்டணத்தை மட்டும் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இதனால் சாதாரண பொதுமக்கள் அதிகளவில் பாதிக்கப்படுகிறார்கள். கோவை போன்ற தொழில் நகரங்களில் தொழில் முனைவோர் கடுமையாக மின் கட்டண உயர்வால் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
சோலார் தகடுகளை பயன்படுத்தி மின் உற்பத்தி செய்தால் அதற்கும் தமிழக அரசுக்கு தனியாக கட்டணம் செலுத்த வேண்டும் என்ற விதியை மாற்ற வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டோம். இதுவரை தமிழக அரசு அதை நடைமுறைப்படுத்தாமல் உள்ளது. இதனால் கோவையில் மிகப்பெரிய பாதிப்பு உள்ளது. மின் கட்டண உயர்வை கண்டித்து பாரதிய ஜனதா கட்சி சார்பில் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம். முதலமைச்சரை பொறுத்தவரை பாராட்டு விழாவில் கலந்து கொண்டு சிவப்பு கம்பளத்தில் நடந்து புகைப்படம் எடுப்பதற்குதான் ஆர்வமாக இருக்கிறார். மக்களின் பிரச்சினைகளை அவர்கள் கண்டு கொள்வதில்லை என்று பாரதிய ஜனதா கட்சியின் மகளிர் அணி தேசிய தலைவர் வானதி சீனிவாசன் தெரிவித்தார். பேட்டியின் போது பாரதிய ஜனதா கட்சி மாநில துணைத் தலைவர் கே.பி. ராமலிங்கம் மற்றும் நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.
வணக்கம். 1975ஆம் வருடம் அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி அம்மையார் அவர்களால் எமர்ஜென்சி நெருக்கடி நிலை அமல்படுத்தப்பட்டது. ஜூன் 25ஆம் தேதியோடு 50 ஆண்டுகள் அந்த ஒரு இருண்ட காலம் நிறைவடைவதை நினைவு கூர்கின்ற வகையில் நாடு முழுவதும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் மகளிர் மற்றும் இளைஞரணியை சார்ந்த நிர்வாகிகள் மாக் பார்லிமெண்ட் என்று சொல்லப்படுகின்ற மாதிரி பாராளுமன்றங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த மாதிரி பாராளுமன்றங்களில் நெருக்கடி நிலை காலகட்டத்தின் போது அடிப்படை உரிமைகள் எவ்வாறு பறிக்கப்பட்டது, லட்சக்கணக்கான நபர்கள் சிறையில் அடைக்கப்பட்ட கொடுங்கோல் ஆட்சி, கலை இலக்கியம் போன்ற தளங்களில் இயங்கிக் கொண்டிருந்தவர்களுடைய சுதந்திரம் எவ்வாறு பறிக்கப்பட்டது, நீதித்துறை எவ்வளவு நெருக்கடியான காலகட்டத்தில் இருந்தது, டெல்லியிலே ஏழை மக்களுடைய வீடுகள் சட்டத்திற்கு புறம்பாக லட்சக்கணக்கான நபர்கள் வீடுகளை இழந்த அவலமான காலம், குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த ஆண்களுக்கு செய்யப்பட்ட கட்டாய கருத்தடை சிகிச்சை வாயிலாக அவர்களுடைய அடிப்படை உரிமைகள் எவ்வாறு பாதிக்கப்பட்டது, நாட்டில் பல்வேறு இடங்களில் எந்த அறிவிப்பும் செய்யப்படாமல் நபர்கள் கைது செய்யப்பட்டு அரசியல் இயக்கத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் என்னவென்றே காரணம் கூறாமல் ஆண்டு கணக்காக சிறையில் அடைக்கப்பட்டதையெல்லாம் இன்றைய தலைமுறைக்கு எடுத்துச் சொல்வதற்காக மீண்டும் ஒரு முறை நம்முடைய ஜனநாயக மாண்புகள் விலை போகாமல் ஒரு குறிப்பிட்ட நபருக்கும் குறிப்பிட்ட குடும்பத்திற்கும் அடிமையாக இருந்து அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்கின்ற உரிமைகளை எல்லாம் பறிபோகாமல் காப்பாற்ற வேண்டும். இதை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக இன்று சேலத்திலே தேசிய செயற்குழு உறுப்பினர் திருமதி நளினி அவர்களுடைய ஏற்பாட்டிலே சேலம் மாநகர் மாவட்டத்தினுடைய தலைவர் திரு சசிகுமார் அவர்கள் மற்றும் பெருங்கோட்ட பொறுப்பாளர் திரு KP Ramalingam அவர்களுடைய வழிகாட்டுதலிலே மாநில மகளிர் அணி தலைவர் திருமதி உமாராதி ராஜன் அவர்கள் முன்னிலையில் இந்த மாதிரி நாடாளுமன்றத்தில் மிக சிறப்பாக பெண்கள் பங்கேற்று பேசினார்கள். இவற்றையெல்லாம் ஆயிரக்கணக்கான மாணவிகளும் அதை பற்றியெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பினை இந்த மாதிரி நாடாளுமன்றம் உருவாக்கி கொடுத்திருக்கிறது. காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பிரதிகளை வைத்துக் கொண்டு தேர்தல் நேரத்தில் பேசுகிறார்கள். காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா என்று அந்த புத்தகத்தை வைத்துக் கொண்டு தேர்தல் பிரச்சாரம் செய்கிறார். அந்த கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா என்கின்ற புத்தகத்தை பிரித்து படிப்பதற்கு கூட அருகில் இல்லாதவர்கள் காங்கிரஸ் கட்சியினர். இன்று தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நடைபெறுகிறது. நெருக்கடி நிலை காலகட்டத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை தன்னுடைய சுயநலத்திற்காக, அரசியல் அதிகாரத்திற்காக பறி கொடுத்தது திருமதி இந்திரா காந்தி அவர்களிடம். திருமதி இந்திரா காந்தி அவர்கள் கொண்டு வந்த நெருக்கடி நிலை காலகட்டத்தின் போது இன்றைய தமிழக முதல்வர் சிறையிலே அடைக்கப்பட்டார். அவருடைய உயிரை காப்பாற்றுவதற்காக அவருடைய கட்சிக்காரர்கள் எல்லாம் தங்கள் உயிரை கொடுத்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு இருண்ட காலத்தில் இந்த நாடு இருந்திருக்கிறது. மீண்டும் ஒரு முறை இம்மாதிரியான ஒரு சூழல் வருவதற்கு நாம் அனுமதிக்க கூடாது. குடிமக்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். யார் குடிமக்களுடைய நலனை, அவர்களுடைய உரிமைகளை, அனைவருக்குமான ஆட்சி, அனைவருடைய வளர்ச்சிக்கான ஆட்சி என்று செயல்படுகின்ற பிரதமர் மோடி அவர்களுடைய வழிகாட்டுதலிலே அந்த உரிமைகள் எல்லாம் எப்படி பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக இளைய சமுதாயத்திற்கு இந்த நிகழ்ச்சி வாயிலாக நாங்கள் விழிப்புணர்வை கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் குறிப்பாக ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்தை சார்ந்த பெண்கள் கூட பங்கேற்று தாங்கள் நெருக்கடி நிலையை பற்றி தாங்கள் என்ன புரிந்து கொண்டோம் என்று மிக அற்புதமாக இங்கு பேசினார்கள். இன்று சாதாரண மக்களுக்கு கூட நெருக்கடி நிலை காலகட்டத்தினுடைய கொடுமைகளை சொல்ல வேண்டிய ஒரு சூழலில் இருக்கிறோம். ஏனென்றால் அரசியலமைப்பு சட்டத்தை பாரதிய ஜனதா கட்சியும் மோடி அவர்களும் மதிக்கவில்லை என்று காங்கிரஸ் கட்சி சொல்கிறது. இவர்கள் சொல்வதற்கு நாங்கள் பதிலே சொல்லாவிட்டால் ஏதோ இவர்கள் சொல்றதா உண்மைங்கிற மாதிரி ஆயிரும். ஆனால் அரசியலமைப்பு சட்டத்தை மிதித்தது, அதனுடைய சாராம்சங்களை தன்னுடைய காலில் போட்டு நசுக்கியது காங்கிரஸ் கட்சி. இந்த மாதிரி மாக் பார்லிமெண்ட் நாடு முழுக்க நடந்துட்டு இருக்கு. தமிழகத்திலே கூட இதற்காக மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு குழுவினை அமைத்திருக்கிறார். நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி இளைஞரணி சார்பாக கூட நடத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கான ஏற்பாடுகள் செஞ்சிட்டு இருக்கோம். அதனால் 50 ஆண்டுகள் நெருக்கடி நிலை காலகட்டம் இந்த நாட்டில் இருந்ததை நினைவு கூறுகின்ற வகையிலே விழிப்புணர்வோடு மக்கள் இருக்க வேண்டும் என்பதை நினைவு கூறத்தக்க வகையிலேயும், அதே போல நெருக்கடி நிலை காலகட்டத்தில் பங்கேற்றவர்கள், சிறையில் இருந்தவர்கள், தங்கள் உயிரை தியாகம் செய்தவர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கூறுகின்ற நிகழ்வாகவும் இந்த நிகழ்வை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
சார், சிவகங்கை மாவட்டம் மடப்புரத்தில் ஒரு இளைஞரை வந்து காவல்துறை பிடிக்கும்போது தப்பிச்சதுனால விழுந்து வலிப்பு வந்து உயிரிழந்ததா முதற்கட்டமாக எஃப்ஐஆர்ல தகவல் தெரிவிச்சிருந்தாங்க. இன்னொன்று, இப்போ காவல்துறை அடிக்கிற வீடியோ, இன்னொன்று அவங்க உயிரிழந்தது வந்து காவல்துறை சித்திரவதைப்படுத்தா உயிரிழந்ததா இப்போ வெளியே இருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க? தமிழகத்தில் தொடர்ந்து இந்த லாக்அப் டெத் வந்து தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. இதை எப்படி பாஜக பார்க்குது? இதுக்கு என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கும்?
இது தொடர்பாக எங்களோட மாநில தலைவர் ஏற்கனவே இந்த விஷயத்துக்கு கட்சி என்ன மாதிரி நிலைப்பாடு அப்படிங்கிறத அறிவிச்சிருக்கார். திராவிட முன்னேற்ற கழகத்தோட அரசுல லாக்அப் மரணங்கள் ஒன்றும் புதிதல்ல. ஆனால் மாநிலத்தோட முதலமைச்சருக்கு ஞாபக மறதி ரொம்ப ஜாஸ்தியாயிடுச்சு. தூத்துக்குடியில இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்தப்போ அவரோட குடும்பத்துல அவரு, அவருடைய மகன், அவருடைய சகோதரி அத்தனை பேரும் தூத்துக்குடியிலேயே முகாமிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு சிவகங்கையில நடந்திருக்கு. அதை பூசி மெழுக பார்க்கிறார்கள். அதற்கு வேறொரு அர்த்தம் கொடுக்க நினைக்கிறார்கள். இது முதல் முறை அல்ல. இதே போல வேங்கை வாசலில் பட்டியலினத்தை சார்ந்த மக்கள் குடிக்கின்ற குடிநீரில் மலம் கலந்த விஷயத்தை தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் பட்டியலினத்தவர்கள் மேலான தாக்குதல், பெண்கள் மீதான குற்றங்கள் அதிகரிப்பு, லாக்அப் மரணங்கள் என்று தமிழகம் சட்டம் ஒழுங்கை முழுமையாக இழந்திருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறது. சிறிது சிறிதாக இந்த திமுக அரசு தன்னுடைய தார்மீக கடமையிலிருந்து முழுமையாக விலகி சென்றுள்ளது என்பதையே இந்த லாக்அப் மரணம் காட்டுகிறது.
இன்னொன்று, அதிகாரிகளை காப்பாற்ற தருகிறேன்.
பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் கைது செய்யப்பட்ட இருக்கிறாங்க. போராட்டத்துக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி கிழக்கு மாவட்ட தலைவர் வந்து கிரி கைது செய்யப்பட்டிருக்கிறாரு, நாராயண திருப்பதி கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. தொடர்ந்து போராடுறது கூட உரிமை இல்லையா? அதுக்கு என்ன?
போராடுறதுக்கு உரிமை இல்லைங்க தமிழ்நாட்டில். இது இப்போ இல்லை. மதுரையில் வந்து எப்போம்மா நீங்கள் அந்த போராட்டம் போனீங்க? 6 மாசம் இருக்குமா? 6 மாசத்துக்கு முன்னாடி மகளிர் அணி சார்பில் மதுரையில் மிகப்பெரிய ஒரு போராட்டம். போராட்டம் அப்படிங்கிறது எதிர்கட்சிகள், அரசியல் கட்சிகள், அமைப்புகள் தங்களுடைய ஜனநாயக கடமை அது. ஆனா அதை கூட செய்வதற்கு இந்த அரசு அனுமதிக்கவில்லை. இவங்களெல்லாம் எடுத்துட்டு போய் அடைச்சு எடுத்து ஒரு மாட்டுக்கொட்டையில் அடைச்சு வச்சாங்க. இது எங்களுக்கு மட்டும் இல்லைங்க, பாமக இதே மாதிரியான குற்றச்சாட்டு சொல்றாங்க. இதே மாதிரி மற்ற அதிமுக கட்சியினுடைய ஆர்ப்பாட்டங்களுக்கு தடை விதிக்கப்படுகிறது. எந்த ஒரு அரசியல் கட்சியுமே தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்க ஜனநாயக வழியில் போராடுவதற்கு இந்த அரசியலமைப்பு சட்டம் கொடுத்த உரிமைகளை திமுக அரசு மறுக்கிறது.
மத்திய அரசு உரிமைகளை பாதுகாக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா ஆளுகின்ற திமுக மாநிலத்துல தமிழகத்துக்கான உரிமைகள் மறுக்கிறாங்க மத்திய அரசு. நிதி வழங்குறது இல்ல, ஹிந்தி திணிப்பு, பல்வேறு குற்றச்சாட்டுகளை வச்சு இப்போ ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்கிறாங்க. இது குறித்து உங்க கருத்து?
இது தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியலுக்காக நிதி வழங்கல, ஹிந்தி திணிப்பு. ஹிந்தி திணிப்பு யார் இருக்கு? யார் சொன்னாங்க ஹிந்தி கத்துக்கணும்னு? எங்காவது நீங்க எல்லாம் ஊடகத்தில் இருக்கீங்களே, பாத்தீங்களா? மத்திய அரசு கட்டாயம் தமிழ் மக்கள் ஹிந்தி கத்துக்கணும்னு எங்காவது சொல்லியிருக்கா? எந்த விஷயத்திலையும் உண்மையே இருக்காதுங்க. திமுகவினுடைய ஒரு மிகப்பெரிய பிரச்சார யுக்தியே என்னன்னு கேட்டா, இல்லாத ஒரு விஷயத்தை மக்கள் கிட்ட பரப்புறது, மத்திய அரசு மேல எப்படியாவது ஒரு கோபம் வர வைக்க முடியுமான்னு முயற்சி பண்றது, தங்களோட தவறுகளை எல்லாம் மறைக்கிறதுக்காக மோடியை பாரு, டெல்லியை பாரு, ஹிந்தியை பாரு, இதே தான் இவங்களோட வழக்கம். ஆனா இதுக்கு மேல இவங்களோட பிரச்சார யுக்தி இங்க ஒன்றும் வேலைக்கு ஆகாது. மக்கள் தெளிவாயிட்டு இருக்காங்க.
இந்த அனைவருக்கும் கட்டாய கல்விங்கிற சட்டத்துக்கு
இல்ல, அந்த ஓரணியில் தமிழ்நாட்டுல எதிர்கட்சிகளை கூட அவங்க சந்திச்சு எங்க அணிக்கு கூப்பிடுறோம், பாஜகவுக்கு எதிரா அப்படிங்கிறாங்க. இதை பாஜக எப்படி?
அவங்க அணியில் இருக்கிறத முதல்ல காப்பாற்ற சொல்லுங்க, அப்புறம் அவங்க எதிர்கட்சிக்கு வரட்டும்.
இது அனைவருக்கும் கட்டாய கல்விங்கிற அந்த சட்டத்தை இது வரைக்கும் தமிழகத்துல அமல்படுத்தல. அதுக்கான காரணம் வந்து மத்திய அரசு நிதி கொடுக்கலன்னு சொல்றாங்க. இதனால அட்மிஷன் கூட பண்ண முடியாம நிறைய குழந்தைகளை காத்திருப்பு இருக்காங்க. இது மத்திய அரசும் இதுக்கு காரணமாக தானே இருக்கு. அதை என்னைக்கு தான் இந்த சட்டத்தை மக்கள் பாதிக்காம கொண்டு வர முடியும்?
இல்ல, எந்த ஒரு மக்களும் பாதிக்கப்படணும்னு மத்திய அரசு நினைக்கலைங்க. நீங்க கல்வி நிதி ஆகட்டும், அல்லது நம்மளோட மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கான நிதியாகட்டும், இல்ல 100 நாள் வேலைப்புக்காகட்டும், எந்த இடத்துல சிக்கல் வருதுன்னா கேட்கிற டாக்குமெண்ட்டை ஒரே நேரத்துல கொடுக்க மாட்டாங்க. குற்றச்சாட்டு வருது, அதுல வந்து ஒரு ஊழல் நடைபெறுகிறது, இல்ல தவறுகள் நடைபெறுதுன்னு சொன்னா மத்திய அரசு கேள்வி கேட்டா பதில் கொடுக்க மாட்டாங்க. அப்போ நம்மளோட பணத்தை மத்திய அரசு சரியான விதத்துல தான் கொடுக்க முடியும்.
இவங்க என்ன பண்றாங்க, இங்க நடக்கிற எல்லா தவறுக்கும் உடனே மத்திய அரசு பணம் கொடுக்கல. ஆனா நீங்க ஏங்க கொடுக்கல? 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல எத்தனை முறைகேடுகள். இதை பத்தி மத்திய அரசு கேட்டா கேள்வி எல்லாம் கேட்கக்கூடாது, நாங்க கேட்டா பணம் வந்துடணும். இந்த மனப்பான்மையில தான் மாநில அரசு இருக்கு.
இன்னொன்னு
நிதியமைச்சர் ஏற்கனவே சொல்லியிருக்காங்கல்ல, நிதியமைச்சர் ஏற்கனவே தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்களே, யூடிசி எங்க, யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட் எங்க, ஏற்கனவே கொடுத்த நிதிக்கு யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட் கொடுத்தா அதுதான் அம்மா சொல்கிறாங்க. யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட் கொடுக்காத போது இவங்க எப்படியோ தொடர்ந்து இதே பொய் பிரச்சாரம் தானே இது, அதுதானே பொய் பிரச்சாரம் தானே.
இந்த கூட்டணி தொடர்பா பாஜக ஒரு இல்ல வேற யாரையும்
அண்ணனே தான் கேள்வி கேட்பாரா? வேற யாருக்கும் வாய்ப்பு இல்லையா?
இல்ல மேடம், டாஸ்மார்க்
இல்ல, எங்களுக்கு அதுதான் முதல்லயே சொன்னேன், உட்கார்ந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லாம போச்சு.
அதிமுக தலைவர்கள்லாம் வந்து கூட்டணி கூட்டு ஆட்சி அமையாது அப்படின்னு சொல்றாங்க.
ஓ என்னங்க,
அதிமுக தலைவர்கள் கூட்டணி ஆட்சி அமையாதுன்னு சொல்றாங்க. பாஜக தலைவர்கள் கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல பங்கு கேட்கறாங்க, அதாவது ஆட்சியில பங்கு அப்படின்ட்டு வந்து பாஜக சொல்லிட்டு வராங்க. அதை வந்து தேசிய தலைமை தான் சொல்லுன்ட்டு ஒரு தரப்பு வந்து மறுத்துட்டு வருது. நீங்க என்ன சொல்றீங்க?
ஒரு தரப்பு இல்லைங்க, எல்லா தரப்பும் அதுதான் பதில்.
நீங்க தேசிய
நான் தேசிய தலைவர், அதனாலதான் சொல்றேன். இதை பத்தி யாரு முடிவெடுக்கணும்னா எங்களோட தேசிய தலைவர் முடிவெடுப்பார்.
அவர் தெளிவா
சரிங்களா? முதல்ல 26 எலெக்ஷன்ல திமுகவை வீட்டுக்கு அனுப்புறோம், அதுக்கப்புறம் நாங்க என்ன பண்ணணும் அப்படிங்கறத அப்புறம் பாத்துக்கிறோம்.
அவ்வளோதான்.
இல்ல இந்த
மேம், ரயில் கட்டண உயர்வு எப்படி பாக்குறீங்க?
டாஸ்மார்க் அமலாக்கத்துறை
ரயில் கட்டண உயர்வை எப்படி பாக்குறீங்க?
கேட்டீங்க, ரயில் கட்டண உயர்வு நீண்ட காலம் இருந்தது. அது வந்து இப்ப எத்தனை கிலோமீட்டருக்கு பைசா வாங்கினா?
5 பைசா, 5 பைசா.
மேடம், இன்னைக்கு தொழில்துறையில
நம்ம ரயில்வே துறையில இன்னைக்கு எத்தனை மாற்றம் வந்துட்டு இருக்கு, ரயில்வே ஸ்டேஷன் எவ்வளவு கிளீனா இருக்கு, நம்மளுக்கு எத்தனை வந்தே பாரத் வருது.
வந்தே பாரத் வந்துருச்சு.
சேலத்துக்காரங்களுக்கு பாருங்க, பெங்களூர் போனாலும் உங்களுக்கு தான் பிரயோஜனம், கோயம்புத்தூர் வந்தாலும் உங்களுக்கு தான் பிரயோஜனம். எத்தனை வந்தே பாரத். அதனால ஒரு சிறு ஒரு அதுவும் பைசா கணக்கில் தான் வந்து அதனோட ரேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம்.
பிரியம்பிள் ஆஃப் the கான்ஸ்டியூஷனை வந்து ஒரிஜினலாக மாற்றக்கூடாது அப்படின்ற மாதிரி மத்திய அமைச்சர்கள்லாம் பேசிட்டு கான்ஸ்டியூஷன் பற்றி சொல்லி
கான்ஸ்டியூஷனோட பிரியாம்பிள் பற்றி, குறிப்பாக எமர்ஜென்சி பீரியட்ல இன்சர்ட் ஆனதை பற்றி எல்லாம் ஒரு டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்கு. அந்த டிஸ்கஷன் மக்கள்கிட்ட போகட்டும்.
திரும்பி மத்திய அமைச்சர்கள்லாம் குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க, ஒரிஜினாலிட்டியை மாற்றக்கூடாது,
இல்லை, நான் என்ன சொல்றேன், இந்த மார்க் பார்லிமெண்ட்டு பிரியாம்பிள்ல வந்து நீங்க எப்படி வந்து ஒரு மத சார்பின்மைங்கிற வார்த்தை கொண்டு வந்தீங்க, அந்த நேரத்தில் எப்படி நடந்துட்டீங்க, இதை பற்றி எல்லாம் ஒரு டயலாக் இருக்கட்டுமே, ஒரு டிஸ்கஷன் போகட்டும்.
இல்லை அதுக்கான அடித்தளம் இடுதா அப்படிங்கிறது.
அடித்தளம்ல நடந்த விஷயத்தை சொல்றோம், நடந்த வரலாறை சொல்றோம் மக்கள் கிட்ட.
மேடம் இந்த டாஸ்மார்க் முறைகேடு, இந்த அமலாக்கத்துறை விசாரணை ரொம்ப தீவிரமா போனது.
மேடம், இன்று முதல் மின்கட்டண உயர்வு.
முதலமைச்சர் டெல்லி பயணத்துக்கு அப்புறம் டோட்டலா ஆஃப் ஆயிடுச்சு. பாஜகவும் திமுக ஏதாவது துணை போகுதான்னு மக்கள் பேசிக்கிறாங்க.
இது என்னங்க, இது புதுசா இருக்குது, கூட்டணியே மாத்த பாக்குறீங்க?
மக்கள் பேசிக்கிறாங்க இல்ல, மக்கள் பேசிக்கிறாங்க, மக்கள் பேசிக்கிறாங்க.
இல்லை இல்லை,
அமலாக்கத்துறை
முதலமைச்சர் டெல்லி பயணத்துக்கு அப்புறம் அமலாக்கத்துறையும் சரி, நீதிமன்றத்திலையும் அமலாக்கத்துறை தடை வருது. தொடர்ந்து அந்த வழக்கெல்லாம் கைவிடுற மாதிரியே ஒரு சூழல் இருக்கு. என்னதான் நடக்குதாங்க?
கைவிடுற சூழல் எல்லாம் ஒருபோதும் நடக்காதுங்க. அமலாக்கத்துறையாகட்டும் மற்ற துறைகளாகட்டும் தவறு நடந்திருந்தால் ஒருபோதும் தவறு செய்தவர்களை மத்திய அரசு விடாது. நம்ம பல்வேறு உதாரணங்களை பார்க்கலாம்.
மேடம், மின் கட்டணம் இன்று முதல் உயர்வு.
இன்றை
குறிப்பாக தொழில் நகரங்களான உங்களுடைய கோயம்புத்தூர், ஈரோடு, கரூர், சேலம் கடுமையான பாதிப்புக்குள்ளாகும்.
தொழில் அமைப்புகள், ஆமா,
இதுக்கு என்ன நடவடிக்கை? பாரதிய ஜனதா கட்சி போராட போகுதா இல்லை எதிர்ப்பு குரல் கொடுக்க போகுதா?
நிச்சயமாக மின்கட்டண உயர்வுக்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சி போராடும், குரல் கொடுக்கும். நான் சட்டப்பேரவையில் இது தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கேன். ஏங்க, ரொம்ப ஒரு சின்ன ஒரு விஷயங்க. தொழில்துறை அமைப்புகள் எல்லாம் தங்களோட கூரை மேல சூரிய ஒளி மின்சாரத்துக்காக தகடு வச்சுக்கலாம். அந்த சூரிய ஒளி தகடுகளை பொருத்தி அவங்க மின்சாரம் தயாரிச்சுக்கலாம். ஆனா இதுக்காக மாநில அரசு அவங்களுக்கு கடுமையான கட்டணம் வச்சிருந்தாங்க. நீதிமன்றம் அப்படி கட்டணம் வாங்காதீங்கப்பா, அவங்களுக்கு தேவையான கரண்ட்டை அவங்களே உற்பத்தி பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தீர்ப்பு சொல்லி இத்தனை நாள் ஆகுதுங்க. இது வரைக்கும் மாநில அரசு எந்த முயற்சியும் எடுக்கல. என்ன அர்த்தம்? சொந்தமா தொழில் அமைப்புகள் சோலார் தகடு பொருத்துனா கூட இவங்களுக்கு கொண்டு போய் பணத்தை கொடுக்கணும்னா அப்ப இது வந்து தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கான அரசா?
கோவையிலையோ
கோவையில மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்கனவே இருக்கு. எங்களோட மோட்டார் மின்செட், இது pump set, grinder, wet grinder, சிறு குறு தொழில் நிறுவனங்கள் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். இது தொடர்பாக சட்டப்பேரவையில் 3 முறை நான் குரல் கொடுத்திருக்கிறேன். இவங்களெல்லாம் பேசணும், அவங்களுக்கு எப்படி வந்து நம்ம தொழிலுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு. ஆனா இவங்க அமைச்சர், அதுக்கப்புறம் முதலமைச்சர், இவங்களுக்கு பாராட்டு விழா நடத்துறது, ரெட் கார்பெட் விரிக்கிறது, ஃபங்க்ஷன் நடத்துறது, போட்டோ எடுக்கிறது, இதை மட்டும்தாங்க அவங்களுக்கு குறிக்கோளா இருக்கு.
இல்ல பொதுமக்களுக்கு வீடுகளுக்கு ஏற்பட்ட கட்டணத்தை அரசே செலுத்தும்ங்கிறாங்க. இது வந்து சாத்தியமா?
எப்படிங்க மக்களுக்கு வந்து இவங்க சொன்ன வாக்குறுதி என்ன? நாங்க மாசம் மாசம் மின் கட்டணத்தை நாங்க பரிசீலிக்கிறோம், மீட்டர்ல நாங்க கணக்கீடு பண்றோம்னு பொய் வாக்குறுதி கொடுத்தாங்க. திமுகனாவே பொய் வாக்குறுதி தான். மாதம் மாதம் மின் கட்டணத்தை நாங்க மீட்டர்ல நாங்க அதை சரி பார்ப்போம், அந்த கணக்கீடை எடுத்துக்குவோம்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்துட்டு இப்போ நிறைவு காலமே வந்தாச்சு. இது வரைக்கும் அதை பத்தி பேச மாட்டேங்கிறாங்க. கரண்ட் பில் இன்னைக்கு எல்லாத்துக்கும் எவ்வளவு 2 மடங்கு 3 மடங்கு ஆகுது. அது மட்டுங்களா, சொத்து வரிங்க, பத்திரப்பதிவுங்க, ஒரு இடத்த பாக்கி வைக்கல இந்த திமுக கவர்மெண்ட். எல்லாத்தையும் சாதாரண மக்களை பிழியக்கூடிய கவர்மெண்ட். ஆனா பணம் எங்கிருந்து வருது இவங்களுக்கு? டாஸ்மாக்ல ஊழல், இன்னும் மத்த அமைச்சர்கள் மீது நாங்க சொல்லலீங்க, நீதிமன்றம் சொல்லிட்டு இருக்கு. ஒவ்வொரு அமைச்சர் மேல ஊழல் குற்றச்சாட்டை நீதிமன்றம் சொல்லுது. இப்போ
மேடம், இந்த மடத்தூர் காவல் நிலைய டெத்து தொடர்பா
தவெக தலைவர் விஜய் தொடர்ந்து பாஜகவை கொள்கை எதிரி அப்படின்னு விமர்சனம் பண்ணிருக்கிறாரு. ஆனா எங்க கூட்டணிக்கு அவர் வந்தா பரவாயில்லன்னு பாஜக தலைவர்கள், முன்னணி தலைவர்கள் சொல்லிருக்கிறாங்க.
ஏங்க, கலைஞர் பண்டாரம் பரதேசின்னு பேசினாரு, பிஜேபியோட அலைன்ஸ் வச்சாருங்க, மத்திய அரசுல பங்கு வச்சாருங்க.
தேவையாது
அதை நான் சொல்லலாம், அதை நான் அம்மா சொல்றதுக்கு நான் சொல்றேன்.
தேர்தல் நெருங்க நெருங்க சூழ்நிலைகள் மாறும்.
என்ன அதெல்லாம்
தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் வாய்ந்த சக்தியாக இன்னும் ஒரு 2-3 மாத காலத்துல நீங்க அந்த மாறுபாட்டை பார்க்கலாம்.
அவ்வளோ
இன்னும் கூட பலம் பொருந்திய கூட்டணியாக தேசிய ஜனநாயக கூட்டணி வரும். 26 தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும்.
வெற்றி வரும்னு எதிர்பார்க்குறீங்களா கேட்கணும்.
போதும்.
நன்றி.
இந்த ஸ்டேஷன் லாக்அப் டெத் விவகாரத்துல இல்ல, தமிழ்நாடு அரசோட 5 பேரை தான் குற்றவாளியா சேர்த்திருக்காங்க.
சொல்லிட்டேன்ப்பா பதில்.
உயரதிகாரிகளை காப்பாற்ற துடிக்கிறதா நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க.
டீட்டெயில்
இன்னொன்னு, திமுக கூட்டணி கட்சிகள் வாய் மூடி மௌனமா இருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க? அரசு வந்து உயரதிகாரிகளை காப்பாத்துறதுக்கு துடிப்பதா நீதிமன்றமே சொல்லியிருக்காங்க.
நீதிமன்றம் பல்வேறு வழக்குகளை சொல்றாங்க. தமிழக அரசு தப்பு செய்வதை பல்வேறு தீர்ப்புகளில் நீதிமன்றம் சுட்டி காட்டுகிறது. ஆனா எதுக்கும் அசைஞ்சு கொடுக்கிற அரசு இல்லைங்க. அவங்க வந்து நாங்க என்ன சொன்னாலும் நாங்க இப்படிதான் இருப்போம். ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு 26க்கு அப்புறம் ஆட்சிக்கு வரமாட்டோம்னு. அதான்.
கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள் அமைதியா இருக்காங்க.
நன்றி. அவங்க அமைதியாக தான் இருப்பாங்க, வேற என்ன பண்ணுவாங்க? இதுவே இதுவே இதுவே.
பேமெண்ட் ஆயிடுது.
ஆமா, வேற ஏதாவது.
இஎம்ஐ ஆகுது இல்லை, இஎம்ஐ ஆகுது இல்லை செலவு.
நன்றிங்க எல்லாருக்கும், ரொம்ப நன்றி. Thank you.